எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆகஸ்ட் மந்த் அவேர்னஸ் சீரீஸ் குட்டி ஸ்டோரி பெரிய லெசன் டே தேர்ட்டீன். ஒரு ஊரில் ராஜா அப்படின்னு ஒரு அண்ணன் இருந்தார். அந்த அண்ணன் வந்து கண்ணு வலி ரொம்ப இருந்திருக்கு. ஸோ அப்போ அவர் அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து மருந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ யூஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே வச்சுட்டார். ஒரு வருஷம் கழிஞ்சு அது கண் வலி அந்த மருந்து போட்டோடனே சரியாயிட்டு. ஹாஸ்பிட்டலில் போய் கரெக்டாக டாக்டர்கிட்ட வாங்கி வச்ச மருந்து சரியாயிட்டு. ஒரு வருஷம் கழிஞ்சு அது போல் சேம் வலி வந்திருக்கு. நம்ம அண்ணன் என்ன பண்ணியிருக்காரு, புதுசாக மருந்து வாங்காமல் அந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வச்ச மருந்தை, சரி அது க்ளோஸ் பண்ணி தானே வச்சோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கண்ணில் போட்டார். ரெண்டு நாள் நல்லா தான் இருந்திருக்கு. மூணாவது நாள் பார்த்திங்கன்னா ரொம்ப கண் செவந்து போய் கண்ணுலேருந்து ஒரே பார்வையெல்லாம் கொஞ்சம் இதாகிருக்கு. அப்புறம் ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கும்போது என்னாச்சுன்னா ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ரொம்ப நாளாக திறந்து வச்சதுனால அந்த சொட்டு மருந்தில் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வந்துட்டு. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, எந்த இது வாங்கினீங்கனாலும் இந்த மாதிரி சொட்டு மருந்துலாம் ஒரு வாட்டி அந்த டாக்டர்கிட்டையோ இந்த மெடிசின் வாங்குகிற ஃபார்மசிலேயோ எவ்வளோ நாள் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டு யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கும் பிரச்சனை இல்லை, சேஃபாகவும் இருக்கலாம். நாளைக்கு இது போல் ஒரு குட்டி ஸ்டோரி பெரிய லெசனில் சந்திக்கலாம். பாய். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.